தங்களின் விருப்பப்படி நடந்து கொள்ளும் வசதி வரும்போதுதான் மனிதர்களுக்கு கஷ்டங்கள் ஆரம்பிக்கின்றன. உங்கள் பலவீனத்தை நீங்களே புரிந்து வைத்திருந்தால் நீங்கள்தான் பலசாலி. கம்பீரம் என்பது உடல் அல்ல, செயல். கண்ணியம் என்பது பேச்சல்ல, நடத்தை. பிம்பத்தை நீர் உருவாக்கினாலும் அசைவுகள் அசலுக்குத்தான் சொந்தம். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் நினைத்தால் நம்பிக்கையை கொடுங்கள். நம்மை ரசிக்க வேண்டும் என்பதை விட மதிக்க வேண்டும் என்பதுதான் சிறப்பான வாழ்வு. வாழ்க்கையின் சிறந்த நாட்களை அடைய சில மோசமான நாட்களோடு நீங்கள் போராடத்தான் வேண்டும். ஒதுங்க வேண்டிய இடத்தில் ஒதுங்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கை பயணம் எளிது. ஆறாத காயத்திற்கும் தீராத கவலைக்கும் சில நேரத்தில் மருந்தாக பயன்படுவது சிலரின் அன்பான வார்த்தைகளே. சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில்தான் உள்ளது. பாதையில் கவனம் தேவை. பெரிய பாறை ஒதுங்கி போக வைக்கும், சிறிய கற்களே தவறி விழ வைக்கும். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் விரைவில் அடைந்து விடுவாய். தகுதிக்கு மீறி நீ ஆசைப்படு, ஏனெனில் அப்போதுதான் உன் தகுதியை வளர்த்து கொள்ள முயற்சி செய்வாய்.